ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. Thursday morning பிரம்ம முகூர்த்த பூஜையோட இருபத்தி ஓராம் நாள். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டே. நான் இதோட பூஜையை வந்து முடிச்சுக்க போகிறேன். நீங்கள் இருபத்தோரு நாள் வந்து பூஜை வந்து பண்ணலாம், இல்லை நாற்பத்தெட்டு நாள் வந்து பூஜை பண்ணலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் ரொம்ப லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே வந்து விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு கடகடன்னு வந்து எல்லா வேலைகளும் வந்து முடிச்சிட்ருக்கேன். ஸோ பூக்கள் வந்து சாமிக்கு வந்து வச்சிடலாம். வெற்றிகரமாக இருபத்தோரு நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றியாச்சு. எனக்கு பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணங்காட்டி ரொம்ப நாள் தடங்களாக இருந்த காரியம்லாம் எனக்கு கைகூடி வந்தது. அதே மாதிரி நான் நேரத்துலேயும் வந்து எந்திரிச்சு என்னோடய வேலைகள்லாம் வந்து கடகடன்னு வந்து பண்ணுறதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்பவே வந்து உதவுச்சு. இது எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப மன நிறைவாகவும் வந்துட்டு இருந்தது. ஸோ லாஸ்ட் டே பூஜை வந்து வச்சாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வந்துட்டு ஒரு ஆங்க்லெட் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப நாள் வந்து போடணும்னு ஆசை. ஏன்னா சின்ன வயசுலலாம் வந்துட்டு நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்தே நான் ஐம்பொன் கொலுசு வந்துட்டு இந்த கோல்டன் கொலுசு வந்து வேர் பண்ணுவேன். ஸோ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நான் அவ்வளோவா வந்துட்டு வேர் பண்ணுறதே கிடையாது. ஸோ இந்த தடவை வந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது என்னோடய கொலீக் வந்துட்டு கேரளா போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் கூட டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான். நமக்கு மெல்லிஸாக ரொம்ப சன்னமாக வந்துட்டு இருந்தது. இதில் கொலுசும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மணிகளும் வந்து இல்லை, வேணும்னா வந்து போட்டுக்கலாம். என்னோடய ரொட்டீன் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஹேர் கேர் அண்ட் ஸ்கின் கேருக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே வந்துட்டு ஒரு பத்து பாதாம், ஒரு அஞ்சாறு முந்திரி, அதுக்கப்புறம் பிளாக் கலர் டேட்ஸு, அதுக்கப்புறம் கோல்டன் கலர் டேட்ஸு, சன்ஃப்ளவரோட சீடு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வாட்டர்மெலனோட சீடு, மஸ்க்மெலன் சீடு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். டேட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், ஃபிக் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பிஸ்தா வந்து நான் ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி இல்லாதங்காட்டி ஆட் பண்ணல. உங்களுக்கு விருப்பமான எந்த விதமான ட்ரை ஃப்ரூட்ஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு நான் வந்து தண்ணியை வந்து ஊற்றி நைட்டு ஃபுல்லும் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த தண்ணி தான் வந்து நான் அரைக்கிறதுக்கும் வந்து பயன்படுத்துவேன். ஸோ ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து ஊற்றியாச்சு. கொஞ்சம் மேலே இருக்குது தண்ணி. ஸோ நைட்டு ஃபுல்லும் ஊறின பிறகு எல்லாம் உப்பி வந்து நமக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இதே தண்ணியை வந்து வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணி ஜூஸ் மாதிரி குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்தி. நான் வந்து பாதாமோட தோல் வந்து உரிச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் உரிக்க வேணாம். ஸோ பாதாமோட தோல் உரிச்சிட்டு மற்றதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பால் போட்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறுமனாக தான் வந்து ஆட் பண்ணுவேன். இதில் சர்க்கரை வந்து தேவை கிடையாது. நமக்கு டேட்ஸில் இருக்கிற அந்த சுகர்னஸ்ஸே வந்து சூப்பராக வந்துட்டு இருக்கும். இதை நம்ம டெய்லியுமே குடிச்சிட்டு வரங்காட்டி நம்மளோட ஸ்கின் ஆகட்டும் ஹேர் ஆகட்டும் ரொம்பவே ஹெல்த்தியாக வந்துட்டு இருக்கும். ஸ்பெஷலாக அதுக்கு வந்து கேர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக வந்துட்டு இருக்குது. உருளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெக்கரேட் பண்ணிடலாம். உருளி டெக்கரேஷனுக்கு வந்துட்டு நீங்கள் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா ஜவ்வாது பவுடர், கொஞ்சம் பன்னீர் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஏலக்காவும் வந்து போடுறாங்க. ஸோ அதுவும் வந்து போட்டு வைக்கலாம். இதெல்லாம் மகாலட்சுமி தாயாரை இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள். ஸோ அழகாக வந்து ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் சூப்பராக உருளி வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.